Welcome to Akilesh Amma Channel.
Hi friends, இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு எங்கள் அத்தை சூப்பராக செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சின்ன வெங்காயமும் தக்காளியும் எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுருக்காங்க. தாளிக்கிறதுக்காக பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி வதக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு, வாணலியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு, அப்புறமா கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு, கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுருந்தாங்க, அதையும் நல்லா கரைச்சி இது கூட சேர்த்திட்டு, வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இது கூட சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசி மீன் குழம்பு கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனோம்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.